பேசிக்கலாக அந்த படம் வந்து என்னோட ஆசையை வந்து என் ஃபேமிலி எப்படியாவது அதை வந்து செயல்படுத்தணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நிறைவேற்றணும்.
அதுல இவங்க ஃபேமிலியில இல்லாத ஒரு ஆளு உள்ள வந்து ஒரு விஷயம் இவங்களும் பண்றாங்க.
ஓகே,
இல்ல ஆக்சுவலா இருக்கு, பட் அது சொல்ல முடியாது.
சீனா எதுவும் இல்லை, சும்மா இப்படி ஒன்று நடந்தது எனக்கு அப்படியே தோணுச்சு.
நான் இவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். அது வந்து
ஓ,
ஒரு ஹோம்லி லுக் தேடிட்டு இருந்தாங்க. எந்த கண்ணுல நான் ஹோம்லி லுக்ல தெரிஞ்சேன்னு தெரியல.
நீங்க பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க. இதுல பார்த்தா வேற யாரோ மாதிரி இருக்கீங்க, இதுல பார்த்தா வேற யாரோ மாதிரி இருக்கீங்க.
ஆமாங்க, டீ குடிக்க வாங்க, இன்னும் வேற மாதிரி பாப்பீங்க.
நைஸ் தான். ஐயோ, இது பயமால இருக்கு. ஸ்வீட்டா நான் எவ்வளவு உண்மையை சொல்றேன்.
கரெக்ட்.
இதையும் போடுவானுங்க. நீங்க நினைச்சுன்னு இருக்கீங்களா? Very bad guys அவங்க.
டியர் maalaimalar, மாலையே போட்டுறாதீங்க. புஷ்பா பாக்க வரீங்க, ஃபேமிலி படத்தையும் பாருங்க.
Super super. Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட ஃபேமிலி படம் டீம் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
பயங்கர ஹாப்பி உங்க எல்லாரும் பார்க்குது.
Thank you.
முக்கியமா கார்த்தினா ஆஃப்டர் டைனோசரஸ் அடுத்து உங்க கண்டென்ட் எப்போ வரப்போகுது பெரிய அளவு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியஸானா உங்களுக்கு தெரியும் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வந்தது.
Correct
மறுபடியும் ஓடிடி ரிலீஸ்க்கு அப்புறமா அது இன்னும் அதிகமாச்சு.
correct.
உங்க டேரக்டர் இப்போ எஸ்டிஆர் வரைக்கும் படம் பண்றாருன்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு ரொம்ப happy.
Thank you, thank you so much. நம்ம டைனோசர்ஸ் படத்துக்கு இன்ஸ்டாகிராமில் எனக்கு நிறைய அன்பு, நிறைய விஷஸ், நிறைய blessings. I take this opportunity to thank all of them.
And ஒரு டேரக்டரை கமிட் பண்றோம்ல, அவருக்கு அது இப்போ ஃபர்ஸ்ட் நீங்க எப்படி அதை டிசைட் பண்ணீங்க?
ஆமாம்,
இல்ல அது அவர் கரெக்டா பண்ணிடுவாரு. ஏன்னா அந்த கதையா ரொம்ப ஸ்ட்ராங்கான கதை, நிறைய கேரக்டர்ஸ், அதுக்குள்ள நம்ம ஹீரோவா பண்றது எனக்கு ரொம்ப, எனக்கு உங்களை பார்க்கும்போது கண்டிப்பா அதை பேசணும்னு இருந்துச்சு. அதான் இதை கேட்குறேன்.
thank you. ஆக்சுவலாக உண்மையாக சொல்ல போகணுன்னா 2017-18லேயே இந்த கதை கேட்டோம். கேட்டுட்டு நானே அவரை வந்து சில ஹீரோஸ்க்கெலாம் அனுப்பிச்சிருக்கேன், இங்கே போய் அங்கே கதையை சொல்லுங்கள், அவங்க கேட்பாங்க. ஹைதராபாத்துக்கு பஸ் டிக்கெட்லாம் போட்டு அனுப்பிச்சேன். அது என்னன்னு தெரில, அந்த மேஜிக் கடைசியாக அது நம்மக்கிட்டே வந்து நின்னுது.
நீங்க தான் அப்படின்னு.
அண்ட் ஒரு 2 மாதம் நல்ல பயிற்சி, ஷூட்டுக்கு முன்னாடி பியூட்டிஃபுல்லாக என்னை ட்ரெயின் பண்ணார். பயங்கர நட்பு. அண்ட் உண்மையிலேயே அந்த அந்த நம்ம கதைக்களம் எங்கே நடக்குதோ அங்கேயே போய் நான் நிறைய பேரோட உரையாடி அந்த ஃப்ரெண்ட்ஷிப்னால எனக்கு அந்த விஷயம் ரொம்ப பிடிச்சி போச்சு. நம்மளை விட்டு தள்ளி இருக்கிற விஷயம் ஆச்சுன்னு நினச்சேன்.
ஓகே,
பட் அது ஒன்ஸ் அங்கே போய் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் க்ரியேட் ஆன பிறகு அது ரொம்ப அழகாக எனக்கு சப்கான்ஷியஸாக போய் பூந்துருக்கு. அவங்களோட வாழ்வியல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால எனக்கு நடித்த மாதிரி தெரியல எனக்கு.
படம் பார்த்த எங்களுக்கும் அந்த ஃபீல் இருந்தது.
Thank you, thank you, thank you.
ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ் இதில்.
நன்றி, நன்றி.
மேம் சொல்லுங்க, ஃபேமிலி படம் ஹீரோயினா எப்படி இருக்கு படத்துல?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ரிலீஸ். ஆக்சுவலா நான் ஜவான்ல பண்ணியிருந்தேன் காப்பா, பட் அதுல நான் வரல.
ஓகே, ஓ டன்.
சும்மா ரொம்ப குட்டி குட்டியா எங்கேயாவது வருவேன், அது யாருக்கும் தெரியாது. பட் இதுல வந்து ஒரு செகண்ட் லீடா பண்ணி இந்த சாங் ரிலீஸ் ஆயிருக்கு, எல்லாரும் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படின்னாங்க. தென் மூவி ரிலீஸ் ஆகுது அப்படின்றது உண்மையாவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஜவான் கட் பண்ணா எங்க ஃபேமிலி படம் எப்படி இது பயங்கரமா இருக்கு.
இல்ல ஆக்சுவலா அது எனக்கு ஜவான் கிடைச்சது. அது ரொம்ப டக்குன்னு நீங்க ஒரு இன்ட்ரோ வீடியோ அனுப்புங்க அப்படின்னாங்க. இன்ட்ரோ வீடியோ அனுப்புனேன். தென் வந்து சடன்லி கால் பண்ணி நீங்க வந்து ஒரு 2 டேஸ்ல மும்பை கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சீரியஸா நம்பவே முடியல. ஃபர்ஸ்ட் மூவி நான் ஃபர்ஸ்ட் மும்பை போறேன் அப்படின்னும் போது எப்படி இப்படி என்ன சொல்றதுன்னு தெரியல, வீட்டுல என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. பட் சொன்ன உடனே வீட்டுல வந்து ஓகே பண்ணிட்டாங்க. நான் பேசிக்காவே நியூஸ் ரீடர் அப்படின்றதுனால சரி ஓகே ஏதாவது ஒன்று பண்ணட்டும் அப்படின்றதுக்காக அது வந்து ரொம்ப பெரிய செட், ரொம்ப ரொம்ப சீனியர்ஸ் அவங்களெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி இருந்தது. நாங்கள் நிறைய டேஸ் ஒர்க் பண்ணோம். இங்கே சென்னையில் போனப்போ, மும்பையில் போனப்போ நாங்கள் நிறைய டேஸ் ஒர்க் பண்ணோம். நிறைய சீனியர்ஸ் அவங்களெல்லாம் பார்க்கும்போது நிறைய கற்றுக்கிட்டேன் நான். அது ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி தான் இருந்தது. கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அட்லீஸ்ட் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். எனக்கு கிடைக்கும்னு நினைக்கல. அவங்கள எல்லாருமே நான் பார்த்துருக்கேன். ஒரு பெரிய director Shahrukh Khan sir, Nayanthara ma'am, Vijay Sethupathi sir, இவங்கெல்லாம் எப்படி பண்றாங்கன்னு நாங்கள் லைவா பார்த்து கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இங்க வந்து அந்த கத்துக்கிட்டது கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணோம்.
நம்மள யாரும் இன்னொரு தாண்டி கூட மாட்டேங்கிறாங்க.
சும்மா அண்ணன் சொல்றாரு, அண்ணனுக்கு பாலிவுட் வரைக்கும் சொந்தக்காரங்க இருக்காங்க, சும்மா சொல்லிட்டு இருக்காரு.
சும்மா சொந்தக்காரங்க இருக்காங்க.
அவங்க நினைச்சா டக்குன்னு ஹிந்தி படம் பண்ணலாம், தன்னடக தமிழ் படம் பண்ணிட்டு
ஆமா.
தமிழ் படம்.
இருக்காரு. என்ன தெரியும்ல, அவங்க எதுல வந்தாலும் ஃபேமஸ் ஆயிடுவாங்க, ஆர்ஜேவா இருந்தாலும் ஃபேமஸ் ஆயிடுவாங்க.
அவங்க ஐயோ அவங்க ஆமா.
நம்ம தான் சொல்லுங்க, ஒரு ஷோ பார்க்க போறோம்னா அங்க போய் தான் ஃபேமஸ் ஆக முடியாது, அவங்க ஷோ பார்க்க போனாலும் ஃபேமஸ் ஆயிடுவாங்க.
ஏங்க ப்ரோ நீங்க வேற.
சொல்லுங்க பிரியங்கா, எப்படி இருக்கு, எப்படி இந்த டீமுக்குள்ள நீங்க வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
டீமுக்குள்ள வந்தது வந்து வெற்றிமாறன் சாருடைய படத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ இந்த டீம் வந்து அந்த டீம் கண்ணுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன்.
ஓகே,
ஸோ அது மூலமா தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சு.
என்ன ஒர்க் பண்ணீங்க அங்க? போஸ்ட் படம்?
விடுதலையில ஒர்க் பண்ணேன். போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல ஹீரோயினுக்கு ஸ்லாங் ட்ரெயினரா ஒர்க் பண்ணேன்.
ஓ சூப்பர்.
படம் கோயம்புத்தூர் ஸ்லாங்ல.
கோயம்புத்தூர் ஸ்லாங்ன்றதுனால சூப்பர்.
ஆமா. ஸோ அண்ட் அங்கேயே தான் ஸ்டுடியோலயே தான் இருப்பேன், கிடப்பேன், தூங்குவேன், ஒரு மாதிரி ரக்கடா தான் படுத்திருப்பேன். லைக் இப்படியே தான், லைக் ஒரு ஏடி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு லேடிஸ் ஃபீலே இருக்காது, அப்படி மனுஷ ஃபீலே இருக்காதா?
இல்லையா? அப்படி இல்ல,
ஓகே ஓகே.
இல்ல, லைக் ஒரு ஒரு ஏடி எப்படி இருப்பாங்க, ரொம்ப ஒரு மாதிரி இப்படி மேக்கப் போட்டா இருப்பாங்க.
ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருப்பாங்க, அப்படிலாம் இருக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல, அப்படியே கடந்தேன்.
கரெக்ட்.
லைக் அது இல்லாம அந்த படம் அவங்களுடைய படமும் அதுல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க டீம்.
ஓகே.
இன்னொரு படம் ஒர்க் போயிட்டு இருந்தது. அதுல சின்னதா ஒரு வாய்ஸ் கொடுங்க அப்படின்னாங்க. நைட்டு 3 மணிக்கு நாங்க படுத்திருந்தேன். வந்து குடுக்குறீங்களா, சரிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு வாய்ஸ்
என்னங்க ஏதோ சாப்பாடு மீந்து போச்சு அண்ணா, சாப்பாடு இருக்குன்ற மாதிரி
சரி
ருத்ரன் படம்.
ஒரு ருத்ரன் அப்ப இன்னொரு சைட்ல ருத்ரன் படம் போயிட்டு இருந்தது.
ருத்ரன், ஓகே.
அப்ப வந்து ஆமா, சைட்ல அந்த ஸ்டுடியோல ரெண்டு மூணு படங்கள் போகும்.
Raghava Lawrence sir. Okay okay.
அதுல விடுதலை போயிட்டு இருந்தது, இந்த சைடு போயிட்டு இருந்தது. படம் முடிச்சுட்டு, ஏன்னா காலைல டேரக்டர் சீக்கிரம் வந்துருவாரு, வெற்றி சார் 7 o'clock வந்துருவாரு. நான் வீட்டுக்கு போறதுக்கு ஒரு 2 hours ஆயிடும், நான் இங்கே படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பதான் இப்படி தூங்கிட்டு கண்ணை மூடும்போது ஒரு சின்ன வாய்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த படத்தோட டீம்ல இருக்கிற ஒரு நபர் வந்து கேட்டாரு.
அந்த 2 hour கூட தூங்க விட மாட்டீங்களே.
இல்ல இல்ல இல்ல, ஒரு வார்த்தை தாங்க, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படிங்கிற மாதிரி
சரி சரி, தட்ரா கிளாஸ்.
கீழே கிரன்ச் அப்படின்னு டைப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, அப்படிலாம் இல்லைங்க.
சோ பண்ணி கொடுத்ததுமே ஒரு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இல்லையா. ரெண்டாவது வந்து அவங்க லுக்கிங் ஒரு ஹோம்லி லுக் தேடிட்டு இருந்தாங்க. எந்த கண்ணுல நான் ஹோம்லி லுக்ல தெரிஞ்சேன்னு தெரியல.
நீங்க பயங்கர டிரான்ஸ்ஃபர்மேஷனுங்க. இதுல பார்த்தா வேற யாரோ மாதிரி இருக்கீங்க, இதுல பார்த்தா வேற யாரோ மாதிரி இருக்கீங்க.
ஆமாங்க,
நைஸ் தான் அது.
டீ குடிக்க வாங்க, இன்னும் வேற மாதிரி பாப்பீங்க,
ஐயோ, இது பயமா தான் இருக்கு.
சும்மா சொன்னேன். சோ அப்படி கிடைச்சதுதான் ஃபேமிலி படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி. நான் வந்து ஆடியோ இண்டஸ்ட்ரியிலே வளர்ந்துட்டேன். பிளஸ் தியேட்டர் நிறைய பண்ணியிருக்கேன், டிராமா ஆர்டிஸ்ட் பண்ணி டிராமால ஸ்டேஜ் டிராமாஸ் நிறைய பண்ணியிருக்கேன்.
ஓ
ஒரு ஸ்கிரீன்ல வர்றது அப்படிங்கிறது இதுதான் என்னுடைய முதல் படம்.
சூப்பர்.
ஸோ முதல் படத்துல அதுவும் விவேக் சாருடைய பேரா பண்ணும்போது, பிளஸ் உதய் கார்த்திக் சார் கூட ஒர்க் பண்ணும்போதும் சரி, சார்ன்ட்டு லைக் நாங்கெல்லாம் படிஸ் தான், பட் அவருடைய ஒர்க்குக்காகவும்
அவர் மைண்ட் வைஸ் இப்பயாவது சொன்னா அதுக்குள்ள நசிக்கணும்.
அண்ட்
சொல்லு.
ஆல்ரெடி டிவில பரிச்சயமான ஜனனி கூடயும் ஒர்க் பண்றதுலயும், சுபிக்ஷா அவங்க கூட ஒர்க் பண்றதுலயும் சீன்ல தான் அன்னைக்கு தான் ஷூட்டிங்ல தான் பார்த்தேன்.
அதுக்கு முன்னாடியே தெரியுமா அவங்கள?
பொண்ணு பாக்குற சீன்ல
நான் அதுக்கு முன்னாடி அவங்க ஆங்கர்ன்றனால கேட்டேன், நியூஸ் ரீடர்.
இல்ல, நான் ஒரு சீன் நீங்க ட்ரெய்லர்ல பாத்திருப்பீங்க, அப்படியே காஃபி கொண்டு வந்து தருவாங்க, அப்பதான் அவங்கள நான் பார்த்தேன்.
ஆமா, குடுக்கறது. So right right.
so Okay okay, என்னோட வீட்டுக்கு இன்னொரு
பொண்ணு பாக்குற சீன் மாதிரியே சொல்றீங்களே, நைஸ்.
ஆமாங்க நானா டீ எடுக்கணும், நானும் அண்ணி தானே இவங்களுக்கு அப்படின்ட்டு.
கண்டிப்பா.
ஸோ அப்படி இருந்துதான் தெரியும். அதுக்கப்புறம் I came to know lots of things about Janani. எப்படியோ போதே.
பரவாயில்லைங்க, அதெல்லாம் இல்லை. எப்படி போனா நாங்க என்டர்டெயின்மெண்டா இருக்கான்றதுதான் விஷயம்.
ஸோ ஃபேமிலி படம் எனக்கு அப்படிதான் கிடைச்சது. ஒரு மாதிரி ஃபீல் குடா இருந்தது. ஒர்க் பண்ணும்போதும் சரி, படம் லைட்டா சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போதும் சரி, ஒரு மாதிரி ஜாலியா இருந்தது.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் படம் ஃபேமிலி படம், சொல்லிக்கிற அளவுக்கு பெருமையா இருக்குல்ல. என்ன படம் பண்ணீங்க?
கண்டிப்பா.
ஃபேமிலி படம். பேரு ஃபேமிலி படம்.
ஃபேமிலி படம்.
<laughs>
யூ படம் பண்றதே எவ்வளவு கஷ்டம் இந்த காலகட்டத்துல.
என்னங்க?
ஆமா, கரெக்ட்.
யூ படம், கிளீன் you, அது சூப்பரான ஒரு விஷயம் தான்.
யா யா யா
ஆனா சொல்லுங்கண்ணா, ஆஃப்டர் டைனோசரஸ் நம்ம அடுத்து ஒரு படம் பண்றோம். நார்மலா எல்லா ஹீரோ என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல ஒரு மாஸ் பண்ணிட்டோம், அடுத்த ரேஞ்ச் அதை விட ஒரு மாசா பண்ணோம்னு எனக்கு டோட்டலா இதை மாதிரி ஒரு விஐபி தனுஷ் சார் ஜோன்ல இது ஒரு படமா எனக்கு இருந்துச்சு. அதை எப்படி அப்ரோச் பண்ணீங்க?
டைனோசர்ஸ் படத்தை விட மாசா பண்ணணும்னா நான் நம்ம டைரக்டர், அதே டைரக்டர் வச்சுதான் நான் என்னால பண்ண முடியும்.
புஷ்பா அது பேசுனீங்கன்னா அது அப்புறமா வரலாம் இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. சொல்லுங்க, அது பேசுனீங்களா படம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்து பண்ணலாம் அப்படின்னு?
இது இல்ல, பார்ட் 2 எதிர்பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா, எப்போ அந்த டைம் லைன்ஸ் இன்னும் ஃபிக்ஸ் ஆகல, பட் கண்டிப்பா எதிர்பார்க்கலாம்.
சூப்பர். எனக்கு அது பயங்கரமான ஒரு சீன் தான். அந்த வீட்டுக்குள்ள போய் அந்த பட்டாசு எடுத்துட்டு வந்து கைதி காத்தி மாதிரி பிளாஸ்டர், சத்தியமா யாருமே எதிர்பார்க்கல அந்த சீன்,
அதே.
அது ஒரு 3 மணி நேரத்துல எடுத்த சீன் அது.
பயங்கரா இருக்கும். ஓ ஓகே.
Should thank God. ஏன்னா அது வந்து இதுக்குன்னு மனக்கெட்டு டைரக்டர் வந்து ஒரு ஊருக்கு போய் அந்த பட்டாசு ஆக்சுவலாக செஞ்சு எடுத்துட்டு வந்தாரு.
ஓகே.
கிட்டத்தட்ட 12ல இருந்து 13 வெடிச்சோம் அன்னைக்கு.
அந்த பாக்ஸ்.
என் கையில வச்சுட்டு பத்த வச்சுட்டு போயிடுவாங்க. சுத்தி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா என் பின்னாடி வேற ஒண்ணு வச்சுட்டாங்க.
ஐயோ,
ஸோ அது அது என்ன வேணா ஆகலாம். இந்த கிராக்கர்ஸ் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட நான் 12 13 டப்பா வெடிக்கிறேன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 300-400 ஷார்ட் வந்து என் கையில இருந்து போகுது.
நம்ம மேலேயும் படலாம்ல, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
ஏதாவது ஒண்ணு மிஸ்ஃபயர் ஆனாலும் அவுட்டு.
நம்ம காலி
அதுல வந்து நம்ம ஜிம் பாய்ஸ்க்கெல்லாம் ஒரு 2 பேருக்கு செம்மையா அடிபட்டு, ஏன்னா எல்லாமே வந்து மிசைல் மாதிரி போகுது.
அடி. ஓகே,
ஸோ அது ஒரு எக்ஸ்ட்ராடினரி எக்ஸ்பீரியன்ஸ். பட் யா, நமக்கு வந்து கண்டென்ட் தான் ஹீரோ. ஸோ டைனோசர்ஸ்க்கு அப்புறம் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன் ஒரு நல்ல கண்டென்ட் வரணும்னு. கரெக்டாக இவர் திருமாறன் வந்து டைனோசர் டைம்ல இருந்தே என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு சின்ன நட்பு இருந்தது எங்களுக்குள்ள. டக்குன்னு வந்து ஒரு கண்டென்ட் இருக்கு பிரதர், நீங்க பண்ணா நல்லா இருக்கும், நீங்க ஒரு வாட்டி ஆஃபீஸ்க்கு வந்து கேளுங்க. லைன் கேட்டேன், க்யூட்டா இருந்தது. கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருந்தது. அந்த டவுட்டு உடைக்கிறதுக்கு எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தது என்னன்னா, அண்ணன் கேரக்டர் பயங்கரமா இருக்கே, ஒரு சூப்பர் கேரக்டர் இருக்கு, யார் இது பண்றாங்கன்னா விவேக் பிரசன்னா பண்றாரு. உண்மையா சொல்லுங்க, அவர் பண்றாரா அப்படின்னு கேட்டேன். சைன் பண்ணிட்டு பண்றாரு, எப்போ ஷூட்டிங் போறோம்னு கேட்டேன். ஸோ எனக்கு அவரு நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அவர் ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆர்டிஸ்ட், ரொம்ப டேலண்டட். அவர் பண்ற படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்ல படங்களா இருக்கும். ஸோ எனக்கு அவரோட கூட நடிக்கிறது எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு அனுபவமா இருக்கும்ன்ட்டு அந்த டைம்ல நான் ரொம்ப எக்ஸைட்டட் ஆனேன். அதுக்கப்புறம் படத்துக்குள்ள டாக்டர் படத்துல அவங்கள பார்த்ததுல இருந்தே ஒரு ஒரு மதர் கேரக்டர்னா இவங்களை ரிப்ளேஸ் பண்றதுக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி.
ஸ்ட்ரிக்டான ஒரு மம்மி.
ஆமா.
மேம், படமா ஏதாவது நீங்க ஒர்க் பண்ணும்போது இந்த சீன் எனக்கு செம்மையா ஒர்க் அவுட் ஆச்சு, கண்டிப்பா இது ஆடியன்ஸ் கிட்ட பயங்கரமா ரீச் ஆகும், உங்களோட சீன் ஏதாவது?
இல்ல ஆக்சுவலா இருக்கு, பட் அது சொல்ல முடியாது.
சீனா எதுவும் இல்லை, சும்மா இப்படி ஒன்று நடந்தது எனக்கு அப்படியே தோணுச்சு.
நான் இவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவேன். அது வந்து
ஓ, இவங்க வந்துங்க இவங்களோட விஷயம் வந்து கண்டென்ட்டுக்கு பயங்கர ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும்.
சீன் கேக்குறாங்க,
இவங்க செகண்ட் ஹாஃப்ல வந்து சில அலப்பறை பண்ணுவாங்க.
சூப்பர், ரைட்,
அது ஹியூமராவும் சரி, ஒரு ஒரு பேசிக்கலா அந்த படம் வந்து என்னோட ஆசையை வந்து என் ஃபேமிலி எப்படியாவது அதை வந்து செயல்படுத்தணும்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நிறைவேற்றணும்.
அதுல இவங்க ஃபேமிலியில இல்லாத ஒரு ஆளு உள்ள வந்து ஒரு விஷயம் இவங்களும் பண்றாங்க.
ஓகே,
ஸோ அது ஒரு நல்ல மொமெண்ட்ஸ் சொல்லிடாதீங்க.
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன்.
கேட்பாங்க, சொல்லிடாதீங்க.
அது வந்து கொஞ்சம் ஹியூமரா இருக்கும். நான் அவங்களுக்கு ஹெல்ப், அது வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆச்சு.
ஆமா.
லவ் ஏதாவது இருக்கா?
இல்ல ஆக்சுவலா என்னோட பேர் பாத்தீங்கன்னா, அவர் இப்பதான் இதான் ஃபர்ஸ்ட் மூவி பண்றாரு.
ஓகே,
நம்மளும் ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது. பட் வந்து ஒரு சில விஷயங்கள் நான் அவருக்கு சொல்லி கொடுத்து அப்படின்ட்டு.
ஏங்க நல்லா நல்லா படமா பண்ணி ஜவான் பண்றீங்க, ஃபேமிலி படம் பண்றீங்க, அப்புறம் இதுக்கு மேல என்ன எக்ஸ்பீரியன்ஸ்?
இல்ல
நான்
அப்படிலாம் இல்லைங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ வருஷமா இண்டஸ்ட்ரியில இருக்காங்க சார்லாம் வச்சுட்டு அப்படி சொல்லாமா நீங்க?
இல்ல, நமக்கு வந்து எந்த படம் பண்ணாலும் நமக்கு அதுதான் முதல் படம்.
கண்டிப்பா.
ஆமா.
Super sweet.
So அந்த டைம்ல வந்து அவரு வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரே ஒரு பாட்டுலயே வரும், இப்போ ஒரு ரிலீஸ் ஆச்சு அந்த சாங் வந்து, அந்த சாங்ல வந்து ஜஸ்ட் இந்த ஹேர் இப்படி எடுத்து விடுற ஒரு சீன் வரும்.
என்ன இவங்க கண்டென்ட்லாம் சொல்றாங்க.
பட் வந்து அவரு ரொம்ப அது பண்றதுக்கே ரொம்ப எம்பாரஸ்டா ஃபீல் பண்ணாரு அவரு. அந்த
ஓ,
ஒண்ணுமே இல்லை அந்த சாங்ல வந்து
இதெல்லாம் இப்படி சொன்னா எங்களை மாதிரி ரசிகர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? நாம பண்றோம் நாம பண்றோம் லைன்ல நிப்பாங்க.
அவரு
என்னங்க நீங்க? அல்ல, அடுத்த வாரத்துல இருந்து அந்த மாதிரி சீன்லாம் இருந்தா சொல்லுங்க, நம்ம இன்னொரு டீம் இருக்காங்க, ஃபர்ஸ்ட் நான் இருக்கேன்.
நீங்க அந்த சாங் பாத்தீங்களா இல்லையா?
இல்லைங்க.
மேபி அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இல்ல, என்னோட அண்ணனோட பேரு
ஓ, okay okay, right. Vivek Prasanna sir.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல
இன்னொரு அண்ணன் இருக்காரு, அவரு அடுத்து ஒருத்தர் இருக்கு.
விவேக் பிரசன்னா சாரோட பேரு இவங்க, இன்னொரு ரெண்டாவது அண்ணனோட பேரு இவங்க.
ஓகே, ரைட்டு. இவங்க ஓகே அண்ணி.
சோ இவங்க ரெண்டு பேரும் எனக்கு அண்ணி.
ரைமிங்கா வந்திருக்கு, மாத்தி புரிஞ்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி.
படத்துல
படி படி.
இப்படி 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 சொல்லலாம், சென்சாரும் பண்ண முடியாது, தக்லைஃப் போட்டு டமால் பண்ணுவாங்க.
இல்ல இல்ல, ஜாலியா பேசுறோம். இல்ல
இந்த ஜாலி வந்து நல்லதுக்கு இல்லப்பா, இந்த ஜாலி.
சரி விடுங்க, நல்லா தான் இருக்கு. அவர் இப்ப பெருமையா
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க இப்படி கேட்டீங்களா சீன் உங்களுக்குள்ள, அது நீங்க மாத்தி புரிஞ்சுட்டீங்களே அப்படின்னு நான் உங்களுக்கு தான் நினைச்சேன்.
அந்த மாதிரி. ஓ ஆமா, உண்மையாக அப்படிதாங்க நான் நினைச்சிட்டேன். ஓகே, இது கள்ள தொடர்பு மாதிரி ஆயிடுச்சு கடைசியில. சொல்ல தப்பு.
ஆக்சுவலா இவரை பத்தி சொல்லணுங்க, இவரோட பேர் தான் இவங்க.
ஓ சூப்பர்.
இன்னொரு எஸ்கே லுக்ல இருக்காருல்ல.
கலக்கிருப்பாரு, சைலண்டா ஒரு விஷயம் பண்ணிருப்பாரு படத்துல.
ஆமா, பிரெஞ்சு பியர்ட்லாம் வச்சிருக்கோம். சூப்பர்.
அது அவரு தான் ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்றதுனால அவர் வந்து எனக்குமே சொல்லி நீங்க வந்து இந்த மூவில செகண்ட் லீடு அப்படின்னு சொல்லி எடுத்தாங்க. நான் யூஸ்வலாவே அந்த புதுசு அப்படின்றதுனால நம்ம ஏதாவது போய் ஷூட் பண்ணும்போது ஏதாவது நான் கேட்டுதான் போவேன், ரொம்ப இன்டிமெசி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுதான் போவேன். ஸோ அந்த மாதிரி டைம்ல ஒரு சில ரொம்ப எக்ஸ்ட்ரா இன்டிமெசி இல்லாம ஜஸ்ட் லைக் that சின்ன சின்ன இதுவா சொல்லுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு அவரு உங்களை மாதிரியே பேசியிருக்காரு போல.
அது
ஓவர் இன்டிமசி இருக்கா, இப்படி முடி தூக்குற மாதிரி சீன்லாம் இருக்கா, அப்படின்னா நான் வரல அப்படி.
அது வந்து நானே கொஞ்சம் பார்த்து பார்த்துதான் பண்ணுவேன். அவரை சொல்றாங்க அந்த சாங்ல இப்படி முடி எடுத்து விடு, நான் ஒரு பதறாரு.
காலையில சுகர் மாத்திரை போடுறாங்க.
அது வந்து அதெல்லாம் மறக்க முடியாது.
Super done. ஆனா படமா நீங்க பாத்திருப்பீங்க, அவுட்புட்டா வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கு?
ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு. அவர் வந்து எனக்கு என்ன கண்டென்ட் சொன்னாரோ, அவரோட பேப்பர்ல என்ன எழுத்து இருக்கோ அதை வந்து விஷுவலா ப்ராப்பரா வித் குட் கிளாரிட்டி அதை வந்து பண்ணியிருக்காரு. அதுதான் நான் ஸ்க்ரீன்லயும் நான் ஃபீல் பண்ணேன். நான் ஒரு ஆடியன்ஸை தான் நான் பார்த்தேன். எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. நீங்க பார்த்த ட்ரெய்லரோட எக்ஸ்டெண்டட் வெர்ஷன் தான் படம். ஸோ ரொம்ப உண்மையா இருக்கும்.
இந்த கேள்வி கேட்காம உங்களை விட்டு போன அப்புறம் ஃபேன்ஸ் நான் கோச்சிப்பாங்க.
ஐயோ ஏங்க என்ன கேள்விங்க பிரவீன்?
தெரியும் அந்த கேள்வி நானே, நீங்களே அந்த பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்க ஃப்ரெண்ட் எப்படி கலக்குறாங்க, எந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்கு? நான் எவ்வளவு டீசெண்டா முடிச்சுட்டேன், மத்தவங்க எவ்வளவு கேட்டிருப்பாங்க.
டியர் எடிட்டர், நானும் எனக்கு கொஞ்சம் இண்டஸ்ட்ரியில வாழணும். டேய் அப்படிங்கறதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுறாதீங்க.
இது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
இல்லைங்க.
ஸ்வீட்டா இருக்கீங்க, அது அப்படி பண்ணாலும் ஆடியன்ஸ் ரசிப்பாங்க. அப்படி பண்ணாங்க.
எப்படித்தானோ நான் எல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காமயே இருப்பேங்க.
நீங்க பாக்குறீங்களா?
பாக்குறேன், அதெல்லாம் இப்படி தொடச்சுட்டு போயிடணும்.
அது அவ்வளவுதான். நம்ம கேமரா மொழி வந்துட்டதுக்கு அப்புறம் என்ன இருக்கு?
ஆமாங்க பிரவீன். ஆமா.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்ட் எப்படி கலக்குறாங்க?
என்னங்க எங்க ஃபேமிலி படம் பிக் பாஸ்.
ஏய், இதுல என்ன இருக்கு? சும்மா சூப்பரா பண்றாங்க, நல்லா பண்றாங்க, ரெண்டு கை தட்டல் தள்ளி விட்டு அந்த மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா.
அவரே சொல்லிட்டாரு பதில, அவரே சொல்லிட்டாரு.
நீங்களே சொல்லிட்டீங்களே பதில.
அண்ணா நீங்க என்ன இருந்தாலும் கொஞ்சம் ஓவருங்கண்ணா.
எப்படி என்ற கொழுந்தனாரு எப்படி காப்பாத்தி விடுறாருன்னு பாத்தீங்கல்ல.
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
சும்மா சொன்னேன். She is doing good. எப்பவுமே வந்து ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். புக் ஷோ பண்றா, புக்ல இருக்கிற விஷயங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்றா, அது மூலமா நிறைய பேர் மாறுறாங்க, லைஃப் சேஞ்ச் ஆகுது.
கண்டிப்பா
சில வார்த்தைகள் மாறும் வாழ்க்கையிலே, ஒரு வார்த்தை நம்ம லைஃப்ல சும்மா ஒரு ட்ரிகர் ஆகும்ல, அந்த மாதிரி நிறைய பேர் அவ மாத்திருக்கா, என்னையும் மாத்திருக்கா.
கண்டிப்பா
அவ வந்து ஒரு எல்லாரும் பேசப்படுற பார்க்கப்படுற ஒரு ஒரு ஷோல இருக்கா அப்படிங்கும் போது அதெல்லாம் அவ பெஸ்டா தான் பண்ணிட்டு இருக்கா.
கண்டிப்பா.
அவ பேசுற விஷயங்களும் நீங்களும் அட்மையர் பண்ணிருப்பீங்க, நிறைய பேர் ஷேர் பண்றாங்க. ஒரு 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 இத்தனை நாளா என் கூட ஒரு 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 ஃப்ரெண்டா இருந்தேன். இப்போ புதுசா புது நபர்கள் கூட அவ ஃப்ரெண்டா இருந்து ஷோ பண்ணிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து எல்லாருமே அதை பார்த்துட்டு இருக்கும்போது என்னோட ஃப்ரெண்ட் எல்லாருமே பாக்குறாங்க, சந்தோஷம், அவ பேசுற விஷயங்கள் ரசிக்கிறாங்க, அவளை கொண்டாடுறாங்க அப்படிங்கும் போது அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Super sweet. அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் லைன் அப்?
கட் பண்ணி போட்டாச்சு.
ஆமாங்க, என்னங்க எல்லாருமே ஒரு வியாபார நோக்கத்துல தான் இருக்கும்.
என்னங்க
அது பிராங்கா சொன்னேன்னா என்ன,
இத்தனை நாளா நோ சொல்லிட்டு இருந்தேன்.
ஆமா,
எவ்வளவு ஸ்வீட்டா நான் எவ்வளவு உண்மையை சொல்றேன்.
கரெக்ட்.
இதையும் போடுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? Very bad guys.
Dear maalaimalar, மாலையே போட்டுறாதீங்க. Yeah Praveen,
சொல்லுங்க, ஏதோ சொல்ல வந்தீங்கன்னா அதுக்கு வேற நீ சொல்லுங்க, நான் அதை முடிச்சுட்டு நான் கேட்கிறேன்.
இது இல்ல, சாரி, நீங்க என்ன அடுத்தடுத்த ப்ராப்ளம்
ஆமாங்கண்ணா, அடுத்தடுத்து line ups.
இருக்கு லைன் அப்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. நியூ கமர் டிரெக்டர்ஸ் தான், ரொம்ப சர்ப்ரைசிங்கா இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஐடியாஸோட வராங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி அடுத்த வருஷம் ஒரு 3 படம் பார்க்கலாம்.
Super blast waiting.
Thank you, thank you, thank you, thank you.
Family Padam success மீட்ல மீட் பண்ணுவோம்.
super,
நன்றி, நன்றி.
நன்றி.
Thank you,
thank you.
Pushpa கூட வரீங்க, இன்னும் பிளாஸ்ட் ஆகணுன்றதும் முன்கூட்டியே கங்க்ராச்சுலேஷன்.
Yeah, family படத்துக்கு இங்க பாருங்களேன் பிரவீன், புஷ்பா பார்க்க வரீங்கன்னா ஃபேமிலி படத்தையும் பாருங்க.
Super super, nice, thank you, sweet.
Yes Praveen, thank you so much.
Thank you.
ரொம்ப Short and ஸ்வீட்டா வந்து எங்களை ஒரு இன்னொரு ஃப்ரெண்ட் எங்க கூட பேசுற மாதிரி நீங்க ஷோ ஹோஸ்ட் பண்ணதும், அவர் பின்னாடி கேமராக்கு பின்னாடி உட்காந்து அழகா ரசிக்கிறதும் ரசிச்சீங்கல்ல?
thank you, thank you. ஜாலியா இருக்கும்.
அவர் இல்லைன்னா 10 ரூபா கொடுத்து சிரிக்க சொல்லிருக்கேன்.
இல்ல டல்லா இருக்கும், டல் ஆயிடுவாங்கல்ல.
இந்த நானும் இப்படி முறைச்சிட்டே இருப்பாங்க, பார்த்தா பயமா இருக்கும். ஆனா அந்த மாதிரி கிடையாது, சிரிக்கிறத பார்த்தா நம்மளுக்கும் சிரிப்பு வரும், ஜாலியா ஷோ பண்ணலாம்.
ஓ ரைட் ரைட்.
இப்படி எல்லாம் நான் பேசல போன இன்டர்வியூல, இப்பதான் ஜாலியா பேசிட்டு இருக்கேன்.
அப்படி ஒய் ஏய் நீ என்ன எப்பயுமே ஜாலி.
அமைதிங்க,
என்னங்க நீ
இல்ல போன இன்டர்வியூ அலப்பறை பண்ணீங்களே.
அலப்பற பண்ண
பாருங்க, ஆடியன்ஸ் கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்துருச்சு, அண்ணா சொல்லிட்டாரு.
படம் வந்து நான் சொன்ன மாதிரிதான் ஒரு பெரிய படத்தோட நாங்க மோதுறோம் அப்படின்னாலும் மோதலை
மோதல கூட வரோம்.
சூப்பர்.
கூட வரோம்.
அது புஷ்பாங்கிறது இன்டர்நேஷனல் வேற ஒரு இது. நாங்க வந்து நியாயமா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் ஃபோக்கஸா வச்சுக்கிட்டு ஒரு feel good plus emotional plus ஒரு நல்ல கருத்துள்ள படத்தை வழங்குறோம். ஸோ இதுவும் ஒரு என்ஜாயபிளான படம்.
ஆனா திடீர்னு நீங்க பேசினா சாரி நடுவில் பேசுறதுக்கு,
பரவாயில்ல, பரவாயில்ல, சொல்லுங்க.
எனக்கு பிரச்சனை
சினிமாக்குள்ள இருக்கிறதுனாலயே அந்த இன்னொரு சினிமாவை தாக்கக்கூடாதுன்னு அப்படின்னு அந்த நல்ல மனசானா எனக்கு அது கேட்கணும்.
இல்ல நல்ல மனசு
அது ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சு. ஏன்னா மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம அவங்களுக்கு எதிராக வரும் அப்படின்றதா சொல்லுவாங்க. நீங்க அது ரொம்ப ஸ்வீட்டா இல்லை, நம்ம கூட வரோம் அவ்வளவுதான். அது ரொம்ப நல்லா இருக்கு.
இல்ல, அது
ஏங்க இதெல்லாம் இப்படி இந்த வார்த்தையெல்லாம் பேச வைக்கிறதுக்கு காரணமே வந்து எல்லாருமே டைட்டில் எழுதுவாங்க, இதோடு மோதும் இது, அதோடு மோதும் அது அப்படிங்கிற மாதிரி அப்படி நம்மளுக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிட்டாங்க சில வார்த்தைகள்.
அந்த மாதிரிலாம் அதுதான் சொல்றேன்.
அதேதான்.
இல்ல, சினிமாங்கிறது it's an entertainment for the audience. So எல்லா படம், சின்ன படம் சரி பெரிய படம் சரி, நம்ம பார்க்க போகிறது ஒரே ஸ்க்ரீன்ல தான், ஒரே டிக்கெட்டு விலை தான்.
ஒரே screen. Right,
கம்பேரிசன் should be there, விமர்சனங்கள் இருக்கணும். பட் யாரும் யாரையும் ஹர்ட் பண்ணாம அது ஒரு பாசிட்டிவா இருந்தா அது எல்லாரும் வளர்றதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். It's a big world.
super, thank you.
Thank you.
Thank you.